என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பளம் சுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாரு, மதிய லஞ்சுக்கு வேறு எதுவும் இல்லை, அதனால் வந்து அப்பளம் சுடலான்னு இருக்கிறேன். ஆன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்னது, அப்பளம் சுடுறதுக்கு கேஸ் ஆன் பண்ணுறீங்களா?
பின்ன
ஆஃப் பண்ணுங்க முதல்ல. உங்களுக்கு அப்பளம் தானே சுடணும், நான் சுட்டு தரேன். எடுங்க, பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க வெளியே. அடிக்கிற ராணிப்பேட்டை வெயிலில் கேஸில் அப்பளம் சுடுறீங்களா? வைங்க கொஞ்ச நேரம். இப்போ போடுங்க.
ஆ வாவ் வாவ்,
பார்த்தீங்களா எவ்வளோ கேஸ் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ராணிப்பேட்டை வெயிலுனா அருமையான வெயிலுப்பா. சூப்பராக இருக்குது ராணிப்பேட்டை வெயில். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா, அப்படி கொஞ்சம் கூட இது இல்லாமல் அவ்வளோ அழகாக வந்து சொல்லலாம் போல இருக்கு. Super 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 ம் super super.